நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இந்த இரண்டு விரத நாட்களுமே ஒன்றுடன் ஒன்று தொடர்புடைய இரட்டை விரதங்கள். கடக நட்சத்திரத்தில் இருக்கும் சந்திரன் மகம் மற்றும் பூர நட்சத்திரத்தில் ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறையில வரும். நாக சதுர்த்திங்கிறது நாகங்களை வழிபடுவதற்கும் கருட பஞ்சமிங்கிறது கருடனை வழிபடுவதற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த இரண்டு நாட்கள் உருவானதற்கு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. புராணங்களின்படி இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமி உருவானதற்கு இரண்டு விதமான கதைகள் கூறப்படுது. குடும்பத்தில் பிரச்சனை, வழக்குகள், கண் திருஷ்டி, தீய சக்திகள், விபத்துகளில் சிக்குவது, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாதது, திருமணத்தில் தடை, குழந்தை பிறப்பில் தடை போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவங்க இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமியில விரதம் இருக்கலாம். அப்படி விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி இந்த இரண்டு விரத தினங்கள் உருவான மிகப்பெரிய வரலாற்றை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியமானது. இந்த வருஷம் நாக பஞ்சமியும் கருட பஞ்சமியும் என்னைக்கு வருது, அன்று என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, வாழ்வில் உள்ள தடைகள் நீங்கி மகிழ்ச்சி பெருக நாக பஞ்சமி கருட பஞ்சமி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் வீடியோவை முதல் முறையா பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாகங்கள் மற்றும் கருடனை போற்றும் வகையில் ஓம் நாகராஜாவே போற்றி, கருட பகவானே போற்றின்னு கமெண்ட் பண்ணுங்க.
முற்பிறவியில் அறிந்தோ அறியாமலோ செய்த சர்ப்பதோஷங்களால் இப்பிறவியில் எண்ணற்ற துன்பங்களை சந்திச்சிருப்போம். பாம்பென்றால் படையும் நடுங்கும்னு சொல்வாங்க. அதே போலத்தான் பாம்பு கிரகங்களான ராகு கேது தோஷத்தினால் வாழ்வில் பல தடைகள் ஏற்படும். ஒருவர் ஜாதகத்தில் சர்ப்பதோஷங்கள் அமைந்திருந்தால் திருமண தடை, குழந்தையின்மை, காரிய தடைகள்னு எதிலும் முன்னேற்றமில்லாத நிலைன்னு இப்படி எதை எடுத்தாலும் தடைதான் முதல்ல வந்து நிற்கும்.
நாகபஞ்சமி விழா ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதத்தோட சுக்லபட்சத்தின் 5ஆம் நாள், அதாவது வளர்பிறை பஞ்சமி திதி என்று கடைபிடிக்கப்படுது. 2025ஆம் ஆண்டு நாகபஞ்சமி ஜூலை 29 செவ்வாய்க்கிழமை அன்று வருது. ஆடி 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று நாள் முழுவதுமே பஞ்சமி திதி இருக்குது. செவ்வாய்க்கிழமை அன்று பஞ்சமி திதி வர்றது ரொம்பவே விசேஷம். ஜூலை 28ஆம் தேதி நாக சதுர்த்தியும் ஜூலை 29ஆம் தேதி நாக பஞ்சமியும் கருட பஞ்சமியும் கொண்டாட போறாங்க. நாக சதுர்த்தி என்று ஆடிப்பூரமும் இந்த வருஷம் சேர்ந்து வருது. ஜூலை 29ஆம் தேதியான நாக பஞ்சமியை கருட பஞ்சமி என்றும் வைணவ தலங்கள்ல சிறப்பாக கொண்டாடப்பட போறாங்க. ஜூலை 29ஆம் தேதியன்று அதிகாலை 1:23 மணிக்கு துவங்கி ஜூலை 30ஆம் தேதி அதிகாலை 2:29 வரை பஞ்சமி திதி இருக்கு.
நாக சதுர்த்தி தினமான இன்று நாகர்களின் புராணத்தை படித்து நாகராஜா காயத்ரி மந்திரம் கூறி வழிபட தோஷங்கள் நீங்கும். ஓம் சர்ப்பராஜாய வித்மகே நாகராஜாய தீமகி தன்னோ நந்த பிரச்சோதயான்னு கூறி நாகர்களை வணங்க வேண்டும். சர்ப்பங்களுக்கெல்லாம் தலைவனான நாகராஜனே, உங்களை வணங்குகிறேன். நித்தமும் உங்களை நினைக்கும் இந்த அடியேனுக்கு ஆசி வழங்கி அருள் புரிய வேண்டுகிறேன் என்று வேண்டிக் கொண்டால் ராகு தோஷமும் நாகதோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகளும் நீங்கும்.
நாக சதுர்த்திக்கு அடுத்த நாள் வருவது கருட பஞ்சமி விரதம். கருடன் என்பது சாதாரண பறவை அல்ல, மகாவிஷ்ணுவின் வாகனம், திருமாலின் வாயிற்காப்பாளன். கருடனின் பார்வை கிடைத்துவிட்டாலே நம்மில் பாதி பாவங்கள் தொலைந்துவிடும், தோஷங்கள் அனைத்தும் விலகிவிடும் என்று கருடனுக்கு அத்தனை சக்திகளை அருளியிருக்கிறார் மகாவிஷ்ணு. அதனால் தான் கருடனை ஆழ்வார் என்றும் திருநாமம் சேர்த்து கருடாழ்வார் என்று போற்றுகிறது புராணம். பெருமாளுக்கு எத்தனையோ வாகனங்கள் இருந்தாலும் கருடன் மீது வரும் சேவை மிகவும் விசேஷம். ஆழ்வார் என்ற சிறப்பு பெயர் கருடனுக்கு உண்டு. கருட பஞ்சமி நாளில் பெண்கள் விரதமிருந்து கருடனை வழிபட்டால் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும், மகப்பேறு கிடைக்கும், செல்வம் பெருகும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நாகதோஷங்கள் விலகி வாழ்வில் பலம் பெறலாம் என்ற நம்பிக்கை உள்ளது. இந்த நாளில் விடியற்காலையில் நீராடி தூய ஆடை அணிந்து நீர்நிலைகளின் கரையோரங்களிலோ ஆலய வளாகங்களிலோ உள்ள கல் நாகர் திருமேனிகள் அல்லது புற்றுகளிலும் பசும்பாலால் அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமமிட்டு பூசாற்றி தூப தீபாரதனை செய்து வழிபடுவர். வெல்லம் சேர்த்த எள்ளுப்பொடி, அரிசி மாவு, முளைக்கட்டிய பச்சை பயறு, காய்ச்சாத பசும்பாலுடன் நாவற்கனிகளும் நிவேதிப்பது சிறப்பு. அருகம்புல் மற்றும் நாகலிங்கப்பூ, தாழை மடல், மல்லிகை முதலான மலர்கள் கொண்டு பூஜிப்பது விசேஷம். பின்னர் இல்லத்திற்கு திரும்புகையில் வாசர் நிலைப்படியில் மஞ்சள் குங்குமம் இட்டு மலர் தூவி வணங்கிவிட்டு பின் உள்ளே புக வேண்டும் என்பது ஐதீகம். சர்ப்ப உருவங்களை மஞ்சள் கொண்டு நிலைக்கதவினில் வரைந்து குங்கும திலகம் இடுதலும், முடிஞ்சவங்க வீட்டுல தூய்மையா வச்சு கோலம் போட்டு அலங்கரித்த மனையில் பொன், வெள்ளி, தாமிரம் அல்லது மண்ணால் செய்யப்பட்ட நாகர் வடிவம், நாக பிரதிமையை தக்க ஆசனத்தில் அமர்த்தி பூஜிப்பதும் வழக்கம். சதுர்த்தியானது விநாயகருக்கு உகந்த தினமாக அமைந்து விடுவதால் விநாயகர் சேர்ந்த வழிபாடும் இன்றைய தினம் சேர்வது இறையருள் என்றே சொல்ல வேண்டும். வளர்பிறை சுத்த பஞ்சமியில், அதாவது நாக சதுர்த்திக்கு மறுதினம் அனுஷ்டிக்க வேண்டியது கருட பஞ்சமி. கருடன் பஞ்சமியில் பிறந்த திதியாகையால் இந்த தினத்தினை கருட பஞ்சமி அப்படின்னு சொல்றாங்க. உடன் பிறந்த சகோதரர்களின் நலனிற்காகவும் விஷ ஜந்துக்களால் தீங்கு ஏற்படாமல் இருக்கவும் பெண்கள் இதை கடைபிடிக்கிறாங்க. முன்தினம் பூஜித்த அதே இடத்திலேயே மாற்றாமல் அன்றைய தினமும் வழிபட வேண்டும் என்பது சாஸ்திரம். மறுதினமும் முந்தைய நாள் போன்றே நாகர்கள் திருமேனிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட வேண்டும். பின்னர் முதல் நாள் போன்றே அன்றைய தினமும் வாசற்படியை வழிபட்டு உள் நுழைந்து பூஜை அறையில் மீண்டும் வழிபட வேண்டும். இப்படி பூஜை செய்பவர்களின் எல்லாவித கோரிக்கைகளும் பூரணமாக நிறைவேறுவதுடன் முக்தியும் கிட்டும் என்பது புராணம் சொல்லும் பலன். சர்ப்பங்களுக்கு செய்யும் வினைகளால் ஏற்படும் தோஷங்களை இவ்விரதமிருந்து போக்கிக் கொள்ள வேண்டும் என்கிறது சாஸ்திரம். பொதுவாக ராகுகேது தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களின் பார்வையில் அடிக்கடி நாகம் தென்படும். நாகதோஷம் இருப்பவர்களுக்கு இந்த நாள் தினம் மிகவும் முக்கியமானது.
நாக சதுர்த்தியின் போது நாகத்தை பிரதிஷ்டை செய்து புற்றில் மஞ்சள் பொடி வைத்து நாகத்தை வழிபட்டால் தோஷங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். சர்ப்ப தோஷ நிவர்த்தி ஸ்தலங்களுக்கு சென்று நாகத்தை வழிபட வேண்டும். அங்கு சென்று வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் அம்பாளையும் சிவனையும் வணங்கினால் ராகு கேது சர்ப்ப தோஷங்கள் என்று அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். கார்கோடகன் எனும் நாகத்தை அடக்கி பிடித்து நாகங்களை ஆபரணமாக தரித்துள்ளதால் ராகு கேது தோஷமுள்ளவர்கள் கருட தரிசனம் செய்வது நலம் தரும். நாகர் சிலைக்கு நீரால் அபிஷேகம் செய்து பால் அபிஷேகம் செய்து மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து பால் முட்டை முதலியவற்றை நிவேதன பொருளாக வைத்து வழிபடுவார்கள். 3 அல்லது 9 முறை கோவிலை சுற்றி வலம் வந்து நாக சதுர்த்தி விரதத்தை தொடங்க வேண்டும். சர்ப்பங்களை காணும் போதே பயப்படும் கருட பகவானை இந்த நாளில் வணங்கிட நமது சர்ப்ப தோஷங்கள் அகன்றிடும் என்பது ஐதீகம். அன்றைய தினம் செய்யும் வழிபாட்டினால் கருடனை போன்ற அழகும் ஆற்றலும் கொண்ட புத்திரர்களை பெறலாம். இவ்விரதம் இருப்பதால் கிடைக்கும் பலன்களை 1000 நாக்குகள் கொண்ட ஆதிசேஷனாலும் சொல்லிவிட முடியாது என்பர். வியாச மாமுனிவரிடம் பெற்ற இவ்விரதத்தை சுவீத முனிவர் என்பார் சனகாதி முனிவர்களுக்கு உபதேசித்து பின்னர் பூலோகத்தில் இதன் மகிமை பரவியது என்று கூறுவார். மிகுந்த புண்ணிய பலன்களை அளிக்கவல்ல இவ்விரத பூஜைகளை இயன்ற அளவு கடைபிடித்து சர்ப்பதோஷங்கள் நீங்க பெற்று நன்மைகளை பெறலாம். நாக சதுர்த்தி அன்று ராகு மற்றும் கேதுவை வழிபடுவதால் ஜாதகத்தில் ஏற்படும் எதிர்மறை தாக்கங்களை குறைக்கலாம். இந்த நாளில் ராகுவை ஆளும் துர்காதேவியை வணங்கினால் பாம்பு தொல்லைகள் நீங்கும். பாம்பு கடவுளுக்கு பிரார்த்தனை செய்வதன் மூலம் உங்கள் மீதும் உங்கள் முன்னோர்களிடமிருந்து பெற்ற பாம்பு சாபத்தின் பாதிப்புகள் நீங்கும். ஆரோக்கியம், செல்வம், சந்ததி மற்றும் நோய்களிலிருந்து நிவாரணம் ஆகியவற்றின் ஆசிர்வாதங்கள் மற்றும் திருமணமாகாத பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடித்து பாம்புகளுக்கு உணவளித்து தகுந்த துணையை பெறுவார்கள்னு நம்பப்படுது. நாகங்களாலும் கருடனாலும் மனிதர்களுக்கு எந்த துன்பமும் நேரக்கூடாது, தோஷங்கள் நீங்கணும், தடைகள் விலகணுங்கிறதுக்காகவும் நாகங்கள் மற்றும் பெருமாளின் வாகனமான கருடனின் அருள் கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த சதுர்த்தி கருட பஞ்சமி தினத்துல நாகராஜாவையும் கருடனையும் வழிபட்டு வந்திருக்காங்க.
பிரம்மதேவரின் மகனான கஷ்யப்பரோட வாரிசுகள் தான் இந்த நாகங்களும் கருடனும். கத்ருங்கிறவங்க நாகங்களுக்கு தாயாகவும் வினதா அருணனுக்கும் கருடனுக்கும் தாயாகவும் இருந்திருக்காங்க. ஒரு முறை கத்ருவுக்கும் வினதாவுக்கும் இடையே ஒரு போட்டி நடந்திருக்கு. அந்த போட்டியில ஜெயிக்கிறவங்க தோக்குறவங்களுக்கு அடிமையாகணுங்கிற ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்களா ரெண்டு பேரும். அந்த போட்டியோட முடிவில் கருடனின் தாயான வினதா தோல்வியுற்று அடிமையானதால் அவங்க பெற்ற அருணனும் கருடனும் பாம்பினத்துக்கே அடிமையா இருந்திருக்காங்க. கருடன் கத்ருவுக்கும் அவளது பிள்ளைகளுக்கும் வாகனமா மாறி இருந்திருக்காரு. இதனால மனம் வருந்திய கருடன் எப்படியாச்சும் தன்னோட தாயை இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்கணும்னு ஒரு சபதம் போட்டிருக்காரு. நாகங்களின் தாயான கத்ரு தேவேந்திரன் கிட்ட இருந்த அமிர்த கலசத்தை நீ கொண்டு வந்து கொடுத்துட்டா அடிமைத்தனத்திலிருந்து உங்க 3 பேருக்கும் நிரந்தரமான விடுதலை தரதா கருடன் கிட்ட சொல்லிருக்காங்க.
கருடனும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற ஒரு வழி கிடைச்சிட்டேன்னு ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட தாயை வணங்கிட்டு தேவலோகம் போயிருக்காரு. தேவலோகத்தில் காவல் புரிந்த தேவர்களுக்கும் கருடனுக்கும் இடையே கடுமையான போர் நடந்திருக்கு. இறுதியில் கருடன் வெற்றி பெற்று தேவேந்திரனை வணங்கி அவர்கிட்ட இருந்த அமிர்த கலசத்தை எடுத்துட்டு வந்து நாகங்களின் தாயான கத்ரு கிட்ட கொடுத்து 3 பேரையும் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டிருக்காரு. மதுராபுரி பட்டினத்தில் மதுரேஸ்வர ராஜு அப்படிங்கிற ஒருத்தர் வாழ்ந்து வந்திருக்காரு. அவருக்கு 7 மகன்களும் ஒரு மகளும் இருந்திருக்காங்க. 8 பேரில் அங்கம்மாதான் மூத்தவளா இருந்திருக்கா. அவர்கள் 8 பேரும் சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தவர்களா இருந்திருக்காங்க. எனவே இந்த 7 சகோதரர்களும் தங்களது அக்காவை நன்றாக கவனித்து வாழ்ந்து வந்திருக்காங்க. தங்களது வாழ்வாதாரத்திற்காக சகோதரர்கள் விவசாய நிலங்கள்ல வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அங்கம்மா தனது சகோதரர்களுக்கு தினமும் உணவு சமைத்து அவர்களுக்கு உணவளிக்க பண்ணைக்கு செல்வதை வழக்கமா வச்சிருந்திருக்கா. ஒரு நாள் நாக பஞ்சமி அல்லது கருட பஞ்சமின்னு தெரியாம வழக்கம் போல உணவு சமைத்து தன்னுடைய சகோதரர்களுக்கு எடுத்துட்டு போயிருக்கா. அந்த நாளில் தான் கருடன் தனது கொக்குகளில் பாம்பை பிடித்து சண்டை போட்டுட்டு இருந்திருக்காரு. அப்போது பாம்பு விஷத்தை வெளியேற்றி இருக்கு. இந்த விஷம் அங்கம்மாவுக்கு தெரியாமல் அவள் கொண்டு சென்ற உணவில் விழுந்திருக்கு. அது தெரியாமல் அவள் தனது சகோதரர்களுக்கு உணவளித்த போது அவர்கள் அனைவரும் விஷம் கலந்த உணவை சாப்பிட்டதால் மயங்கி விழுந்து இறந்திருக்காங்க. என்ன நடந்ததுன்னு தெரியாம அங்கம்மா அலறி துடிச்சிருக்கா. அதே உணவை சாப்பிட்டு அங்கம்மாளும் இறக்க முயற்சி செஞ்சிருக்கா. சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரு வயதான தம்பதியின் உருவம் எடுத்து பூமிக்கு வந்து அங்கம்மாவை சந்திச்சிருக்காங்க. தனது சகோதரர்களின் இறப்பை தாங்கிக் கொள்ளாமல் கடும் வேதனையில் இருந்த அங்கம்மாவை பார்வதி தேவி, ஏன் என் குழந்தை அழுகிறாய் என்று கேட்டிருக்காங்க. உன்னிடம் என் இதயத்தின் பாரத்தை அவிழ்த்தாலும் என் இதயத்தில் துளைக்கும் வலி குணமாகுமா? என் பிரச்சனையை உங்களால் தீர்த்து வைக்க முடியுமா அப்படின்னு அங்கம்மா சிவனையும் பார்வதி தேவியையும் பார்த்து கேட்க, அதற்கு பதிலளித்த பார்வதி தேவி தெய்வீக புன்னகையுடன், உலகின் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பவர்கள் நாங்கள், எங்களிடம் உன் பிரச்சனையை கூறு என்று சொல்ல அங்கம்மா நடந்த விஷயத்தை விளக்கி சொல்லியிருக்கா. நான் எனது பெற்றோரை இழந்து தற்போது 7 சகோதரர்களையும் இழந்து நிற்கதியாக நிற்கின்றேன். இந்த சாபத்தை எங்கள் மீது கொண்டு வந்தது எதற்காக என்று கூறி அழுதிருக்கா. நீ உன் முன் ஜென்மத்தில் கருட பஞ்சமி சடங்குகளை சரியாக செய்யாததுதான் உன் வேதனைக்கு காரணம்னு பார்வதி தேவி விளக்கியிருக்காங்க. நீ என்ன பூஜை செய்ய வேண்டும், அதன் முறைகள் மற்றும் தேவையான விஷயங்களை நான் உனக்கு சொல்றேன். அது முடிந்ததும் தேவிக்கு அர்ச்சனை செய்து பாம்பு குழியின் அடிப்பகுதியில் இருந்து சிறிது புனிதமான சேற்றையும் அக்ஷதையையும் எடுத்து இறந்த உடன் பிறந்தவர்களின் மேல் வைத்துவிடு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று பார்வதி தேவி கூற அங்கம்மாவும் வழிமுறைகளை பின்பற்றினாள். அதன் பிறகு அங்கம்மாவும் அவளுடைய இறந்த சகோதரர்களை உயிருடன் திரும்ப பெற்றாள். அத்தோடு இழந்த செல்வத்தையும் செழிப்பையும் திரும்ப பெற்று வாழ்ந்து வந்திருக்காங்க.
இந்த வீடியோல நாகலோகத்தின் அரசன் பற்றியும், ஏன் பாம்புகள் எல்லாம் கடவுளுக்கு சேவை செய்யறாங்க,
கழுகுக்கும் பாம்புக்கும் எதனால சண்டை வருது? ஒரு நாகக்கன்னி மகாபாரதத்துல ஒருத்தரை திருமணமும் செஞ்சிருக்காங்க, அது யாருங்கிறத பத்தியும், நாக இனமே டெஸ்ட் டியூப் பேபி மெத்தட்ல தான் பிறந்திருக்காங்க. இப்படி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த ஒரே வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நாக இனம் எப்படி உருவானுச்சு, நாகங்களோட பிறப்பை பத்தி பார்ப்போம். பிரம்மாவோட புதல்வர் மாரீஷி முனிவரோட மகன் தான் கஷ்யப்ப முனிவர். இவருக்கு மொத்தம் 4 மனைவிகள் இருந்திருக்காங்க. முதல் மனைவிக்கு தேவர்களும், இரண்டாவது மனைவிக்கு கருடனும், மூன்றாவது மனைவிக்கு நாகங்களும், நாலாவது மனைவிக்கு அசுரர்களும் பிறந்திருக்காங்க. பொதுவா இந்த குடும்பத்து பங்காளி சண்டை தான் பெரிய லெவலுக்கு போயிருக்கு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஆகாது, கருடனுக்கும் நாக இனத்துக்கும் ஆகாது. இரண்டாவது மனைவி வினதாவும் மூணாவது மனைவி கத்ருவும் கஷ்யப முனிவரோட ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கும் போது முனிவர் உங்க 2 பேருக்கும் எப்படிப்பட்ட குழந்தை வரம் வேணுமோ கேளுங்க தரேன்னு சொல்றாரு. கத்ரு எனக்கு சக்தி வாய்ந்த 1000 நாகங்கள் பிறக்கணும்னு கேக்குறாங்க. வினதா என்ன கேக்குறாங்கன்னா, எனக்கு 2 மகன்கள் போதும், ஆனா அவங்க 2 பேரும் அந்த 1000 நாகங்களை விட சக்தி வாய்ந்தவங்களா இருக்கணும்னு கேக்குறாங்க. முனிவரும் 2 பேருக்கும் குழந்தை வரம் கொடுத்துட்டு தவம் இருக்க காட்டுக்கு போயிடுவாரு. நாகங்களின் தாயான கத்ருவுக்கு 1000 கருமுட்டைகளும் வினத்தாவிற்கு 2 கருமுட்டைகளும் கிடைக்குது. மகாபாரதம்ல தான் குரு துரோணரையும் 101 கௌரவர்களையும் உருவாக்க டெஸ்ட் டியூப் பேபி மெத்தட் பயன்படுத்தி குழந்தையை பெற்றெடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த உலகத்துல நாக இனம் உருவாக்கவே டெஸ்ட் டியூப் பேபி மெத்தட் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 500 வருஷம் கழிச்சு கத்ருவோட கருமுட்டைகள்ல இருந்து 998 ஆண் நாகங்களும் 2 பெண் நாகங்களும் பிறக்கிறாங்க. தன்னை விட சின்ன பொண்ணான கத்ருவுக்கு 1000 பிள்ளைகள் பிறந்துடுச்சு. ஆனா நம்மளோட 2 குழந்தைகள் ஏன் இன்னும் பிறக்கலன்னு வினத்தா ஒரு கருமுட்டையை அவசர அவசரமா உடைச்சிடுவாங்க. அதுல இருந்து முழுசா வளர்ச்சி அடையாத அருணன் பிறக்கிறாரு. தான் முழு சக்தியோட பிறக்கிறதுக்கு முன்னாடியே தன்னோட அம்மா நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களேன்னு ரொம்ப கோபத்தோட 500 வருஷத்துக்கு நாகங்களோட தாயான கத்ருவுக்கு அடிமையா இருக்க சொல்லி சாபம் கொடுக்கிறாரு. சூரிய உதயத்துக்கு முன்னாடியே பிறந்ததால அருணன் பிறந்த அந்த நேரத்தை தான் அருணோதயம்னு சொல்றோம். அருணன் சூரியனோட தேரோட்டியா மாறிடுவாரு. ராமாயணத்துல வர ஜடாயு, சம்பாதி கழுகுகள் இந்த அருணனோட மகன்கள் தான். அடுத்த 500 வருஷம் முடிஞ்சதும் தான் வினத்தாவோட இன்னொரு கருமுட்டையிலிருந்து எந்த நாகத்தாலையும் வீழ்த்த முடியாத மிக சக்தி வாய்ந்த பறவைகளின் தலைவன் கருடன் பிறக்கிறாரு. தன்னோட தாய் அடிமையா இருக்கத பார்த்து தேவலோகத்துல இருந்து அமிர்தத்தை கொண்டு வந்து நாகங்களோட தாயான கத்ரு கிட்ட கொடுத்துட்டு தன்னோட தாய் வினத்தாவை மீட்டு அழைச்சிட்டு வராரு. இதனால பருந்துகளுக்கும் நாகங்களுக்கும் ஒரு விதமான பங்காளி சண்டை நடக்குது. கருடனுக்கு பயந்தே நாக இனம் வாழ்ந்து வந்திருக்காங்க. கருடன் பெருமாளோட வாகனமா மாறிடுவாரு. இப்போ கத்ருவுக்கு பிறந்த 1000 நாகங்கள்ல சில சக்தி வாய்ந்த நாகங்களை பத்தி பார்க்கலாம். 1000 நாகங்கள்ல முதல் நாகம் 1000 தலைகளோட பிறந்த ஆதிசேஷன். நாக இனத்தோட தலைவரே ஆதிசேஷன் தான். இவர் கூட பிறந்த சில நாகங்களும் தாய் கத்ருவும் மத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்கறது பிடிக்காம அவங்கள விட்டு விலகி தவம் இருக்க போயிடுவாரு. விஷ்ணுவோட படுக்கையான ஆதிசேஷன் தான் திரேதா யுகத்துல லக்ஷ்மணனாகவும் துவாபர யுகத்துல பலராமனாகவும் கலியுகத்துல ராமானுஜராகவும் பிறந்திருக்காரு. ஆதிசேஷனோட மகள் சுலோச்சனாவை தான் ராவணனோட மகன் இந்திரஜித் திருமணம் செஞ்சுக்கிட்டாருன்னு லாஸ்ட் வீடியோல பார்த்தோம். அடுத்ததா வாசுகி பாம்பு. மூத்த அண்ணன் ஆதிசேஷன் அரச வாழ்க்கை பிடிக்காம தவம் இருக்க போனதால ரெண்டாவது மகன் வாசுகிய நாககுலத்துக்கு அரசனாக்கி இருக்காங்க. வாசுகி ஒரு ஆண் நாகம். வாசுகி தலையில ஒரு சக்தி வாய்ந்த நாகமணி இருக்கும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைய வாசுகி பாம்பை கயிறா பயன்படுத்தினாங்க. அமிர்தத்தோட ஒரு பகுதிய வாசுகிக்கு தரேன்னு சொன்னதால வாசுகியும் சரின்னு சொல்லிடுவாரு. மந்தார மலைய மத்தா பயன்படுத்தி வாசுகிய கயிறா பயன்படுத்தி இருக்காங்க. ரொம்ப நேரம் இறுக்கி பிடிச்சதால வலி தாங்க முடியாம வாசுகி ஆழகால விஷத்தை பாற்கடல்ல கக்கிடுவாரு. அந்த விஷத்தை தான் சிவபெருமான் சாப்பிட்டு மத்தவங்களை காப்பாத்துவாரு. அக்னி புராணத்துல ஆதிசேஷன் மாதிரியே வாசுகி நாகத்துக்கும் 1000 தலை இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆதிசேஷனோட நிறம் வெள்ளைன்னும் வாசுகி பாம்போட நிறம் கருப்புன்னும் சொல்றாங்க. ஆதிசேஷனுக்கு கிடைச்ச புகழ் வாசுகி பாம்புக்கு கிடைக்கல. விஷ்ணுவோட ஆதிசேஷனும் நிறைய அவதாரம் எடுத்து அவருக்கு உதவி செஞ்சாரு. ஆனா வாசுகிய சிவன் அப்படி பயன்படுத்தல. இருந்தாலும் வாசுகி நிறைய உதவி செஞ்சிருக்காரு. கிருஷ்ணர் பிறந்த போது வசுதேவர் காப்பாத்தி அழைச்சிட்டு போனப்போ கடுமையான மழை வெள்ளத்துல குடையா இருந்து கிருஷ்ணரை காப்பாத்துனது வாசுகி பாம்பு தான். பீமன் சின்ன வயசுல விஷத்தை குடிச்சு இறக்க போன நேரத்துல பீமனை காப்பாத்தி 10,000 யானைகளோட பலத்தை கொடுத்ததும் வாசுகி தான். வாசுகி பாம்பை ஏன் சிவன் எப்போதும் கழுத்துல மாட்டியிருக்காருன்னு நிறைய சிறுகதைகள் சொல்லப்படுது. அதை பத்தி இப்ப பார்க்கலாம். ஆதிசேஷன் விஷ்ணு கிட்ட சரணடைஞ்சதும் வாசுகி சிவனை நோக்கி தவம் இருந்து சிவபெருமானோட கழுத்துல ஆபரணமா ஆகியிருக்காங்க. சிவன் பார்வதி தேவிய திருமணம் செய்ய போகும்போது தன்னோட மனைவிக்கு வாசுகி பாம்பு கிட்ட பரிசு பொருளை கொடுத்து விட்டாராம். வாசுகியும் தன்னோட தலையில ஒரு சக்தி வாய்ந்த மாணிக்க கல்லை எடுத்துட்டு போய் கொடுத்திருக்காங்க. அதுலேருந்து சிவனை அழகாகவும் தனித்துவமா தெரியறதுக்காகவும் ஒரு ஆபரணமா பாம்பு கழுத்துல போட்டுக்கிட்டாருன்னு சொல்றாங்க. இன்னொரு story யில சிவன் அழிக்கும் கடவுள்னு உணர்த்துற விதமாகவும் பயமற்றவர்னு உணர்த்துவதற்காகவும் அப்படி கழுத்துல மாட்டியிருக்காருன்னு சொல்லப்படுது. அப்புறம் பாற்கடல்ல இருந்து விஷத்தை குடிச்ச பிறகு பார்வதி தேவி அவங்களோட கையால அந்த விஷத்தை தடுத்து நிறுத்தி அதுக்கு காரணமான வாசுகி பாம்பையே அவர் கழுத்துல 3 சுத்து சுத்தி விட்டாங்கன்னு சொல்றாங்க. கொடிய விஷம் கொண்ட வாசுகி பாம்பு சிவனோட கழுத்துக்கு வந்த பிறகு அந்த விஷத்தை கூட விலையுயர்ந்த நாகமணியா சிவன் மாத்திட்டாராம். மனிதர்களும் எவ்வளவு மோசமானவங்களா இருந்தாலும் சிவன் கிட்ட அடைக்கலம் அடைஞ்சா அவங்களையும் உயர்ந்த நிலைக்கு மாத்திடுவார்னு சொல்றதுக்காக தான் கழுத்துல கொடிய விஷம் உள்ள பாம்பு போட்டிருக்காராம். அடுத்து தக்ஷகன்.
இந்த நாகத்தை பத்தி நம்ம மகாபாரதம்ல நிறைய கேள்விப்பட்டிருப்போம். தக்ஷகனோட காண்டவ வனத்தை அர்ஜுனன் அழிச்சுதான் அந்த இடத்துல இந்திரபிரஸ்தத்தை உருவாக்குவாரு. அதனால அர்ஜுனனை பழிவாங்க நினைச்ச தக்ஷகன் குருஷேத்திர போர்ல துரியோதனனுக்கு ஆதரவா கர்ணன் அர்ஜுனன் மீது செலுத்துற நாகாஸ்திரமா மாறுவாரு. ஆனா கிருஷ்ணர் உதவி செஞ்சு அர்ஜுனனை காப்பாத்திடுவாரு. அபிமன்யுவோட மகன் பரீட்சித்தோட மரணத்துக்கு காரணமானவரும் இந்த தக்ஷான் தான். அடுத்து மானசா. பாம்புகளின் கடவுள் நாகதேவதைன்னு சொல்லுவாங்க. வாசுகியோட கூட பிறந்த தங்கை தான் மானசா. மனிதர்களை பாம்புகள் கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கும் அந்த விஷயத்தை முறிக்கிறதுக்கும் இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களாம். செல்வத்தை அதிகரிக்கவும் மனிதர்கள் நாகதேவதை மானசாவை வழிபட்டு இருக்காங்க. இந்த மானசா சிவனோட வளர்ப்பு மகள்னும் ஒரு story சொல்றாங்க. பாம்பு இனம் அழிவை நோக்கி போயிட்டு இருந்தப்போ வாசுகி தன்னோட தங்கச்சி மானசாவை சக்தி வாய்ந்த ஜரத்காருங்கிற முனிவருக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு அஷ்டிகான்னு ஒரு மகன் பிறந்திருக்கான். அந்த அஷ்டிகா தான் ஜனமேஜயர் நடத்தின யாகத்தை தடுத்து நிறுத்தி தன்னோட தாய்மாமன் தக்ஷகனையும் மத்த பாம்பு இனத்தையும் காப்பாத்தி இருக்காரு. அடுத்து காளியன்கிற ஒரு சக்தி வாய்ந்த நாகம் கருடனுக்கு பயந்து யமுனை நதிக்கரையில வாழ்ந்து வந்திருக்கு. தன்னோட விஷத்தை அந்த நதியில கலந்து மாசுபடுத்தியும் அந்த பக்கம் போற மக்களை பயமுறுத்தியும் வந்திருக்கு. கிருஷ்ணர் சின்ன வயசுல அந்த காளியன் பாம்பு மேல ஏறி பிரபஞ்சத்தோட மொத்த எடையும் அந்த பாம்பு மேல செலுத்தி நடனமாடி இருக்காரு. பரமாத்மா விஷ்ணு தான் கிருஷ்ணரா வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்ட காளியன் தன்னோட தப்புக்கு மன்னிப்பு கேட்டு அந்த இடத்தை விட்டு போயிருக்காரு. அப்புறம் உலுப்பிங்கிற நாகக்கண்ணி தான் மகாபாரத காலத்துல அர்ஜுனனை திருமணம் செஞ்சுக்கிட்டு அரவான்கிற மகனை பெற்றெடுத்தாங்க. அர்ஜுனன் தன்னோட மகன் பப்ருவாகனா கையால இறந்து போனப்போ தன்னோட சக்தியை பயன்படுத்தி அர்ஜுனனுக்கு திரும்ப உயிர் கொடுத்து காப்பாத்தி இருக்காங்க. இப்போ விநாயகர் எதனால அவரோட வயித்துல பாம்பை ஒரு பெல்ட்டா பயன்படுத்தினார்னு தெரிஞ்சுக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்வதி தேவி நிறைய மோதகங்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு முழு பௌர்ணமி. தன்னோட வயிறு ஃபுல்லா மோதகத்தை நிரப்பிக்கிட்டு தன்னோட வாகனமான எலி மேல ஏறி விளையாட போயிருக்காரு கணேசன். வழியில ஒரு பாம்பு போயிருக்கு. பாம்பை பார்த்து பயந்த எலி கணேசனை கீழே விழ வச்சிடும். அப்போ அவரோட வயிறு உடஞ்சி உள்ள இருந்த எல்லா மோதகங்களும் கீழே விழுந்துடுது. இதை பார்த்த சந்திரதேவனும் வழியில போன ஒரு பாம்பும் பார்த்து சிரிக்கிறாங்க. எல்லா மோதகத்தையும் திரும்ப எடுத்து வயிற்றுக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த பாம்பை புடிச்சு வயிற்றுல இறுக்கமா கட்டிக்கிடுவாரு. சந்திரதேவன் நக்கலா கணேசனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இதனால ரொம்ப கோபப்பட்ட கணேசன் தன்னோட ஒரு தந்தத்தை உடைச்சி சந்திரதேவன் மேல வீசுவாரு. உன்னோட ஒளி மிகுந்த அழகுனாலதான் கர்வமா நீ என்னோட உருவத்தை கேலி செஞ்சு சிரிக்கிற, உன்னோட அழகு குறைஞ்சு போகட்டும்னு சாபம் கொடுக்கறாரு. அதுக்கப்புறம் சந்திரன் தான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டதும் மாசத்துல ஒரு நாள் முழுவதுமாக ஒளி இழந்து இருப்பீங்க, மத்த நாள் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு வரும்னு சொல்றாரு. அதனாலதான் அமாவாசை, வளர்ப்பிறை, தேய்பிறை எல்லாம் ஏற்படுது. அப்புறம் ராகு கேது எதனால பாம்பு உடலை பெற்றாங்கன்னு பார்க்கலாம். ஸ்வர்பானுங்கிற அரக்கன் பாற்கடல்ல இருந்து கிடைச்ச அமிர்தத்தை நமக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு
தேவர்கள் மாதிரி உருவம் எடுத்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில உட்கார்ந்து அமிர்தத்தை வாங்கி பருகிடுவாரு. சூரியனும் சந்திரனும் இந்த விஷயத்த விஷ்ணு கிட்ட சொன்னதும் விஷ்ணு தன்னோட சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி ஸ்வர்பானுவோட தலையை வெட்டிடுவாரு. ஆனா அந்த அரக்கன் அமிர்தத்தை சாப்பிட்டதால உயிர் பிரியல. அந்த அரக்கனோட தலையும் உடலும் தனித்தனியா விஷ்ணுவை நோக்கி தவம் இருந்திருக்கு. அப்போ விஷ்ணு பகவான் அரக்கனோட தலைக்கு ராகுன்னு பெயர் கொடுத்து பாம்போட உடலையும், அரக்கனோட உடலுக்கு கேதுன்னு பெயர் வச்சு பாம்போட தலையையும் கொடுப்பாரு. நவகிரகங்கள்ல ஒரு பதவியும் கொடுத்து கௌரவப்படுத்தி இருக்காரு. இதனால பாம்பு இனத்துக்கும் பெருமை கிடைச்சிருக்கு. நம்ம ஊரு அம்மன் கோவில்கள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பாம்பு ஒன்னா பிணைஞ்சிருக்க மாதிரி நாகதேவதையோட சிலை வச்சிருப்பாங்க. அதை பாக்குறதுக்கு டிஎன்ஏவோட ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கும். அதுல ஒரு அதிசயம் என்னன்னா, குழந்தை இல்லாதவங்க அந்த நாக சிலையை வழிபடுறதுனாலையும் அந்த சிலைக்கு பால் அபிஷேகம் செஞ்சு அந்த பாலை சாப்பிடுறவங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு ஒரு நம்பிக்கை பெருமளவும் இருக்கு. கேரளால இருக்க நாயர் சமூகத்தை சேர்ந்தவங்க தங்களை நாகர்கள் வழி வந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவுல இருக்க நாகாலாந்து மணிலா மக்களும் நாங்க நாக இனத்தை சேர்ந்த மக்கள்னு சொல்றாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றி உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.